ஒரு கையில் வணக்கம்மா அப்படின்னாங்கன்னா நீ ரெண்டு கையை எடுத்து கும்பிடணும். அப்போ தான் அவங்க நம்மளை பார்த்து கும்பிடுவாங்க. அதை எப்பவும் ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
நான் நடிக்கணும்னு வந்த நீங்கள் வந்து லைம்லைட் பிகினிங்கே ஓப்பன் ஆயிடுச்சு. அது
ராத்திரி மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு வந்து படுப்பேன். மறுபடியும் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்துச்சு ஈரத்தை குளிச்சுட்டு ஈரத்தலையோடு போய் அதே ராத்திரி குளித்தா அந்த ஈரம் இருக்கும், அதே தலையோடு அப்படியே போய் குளிச்சுட்டு மறுபடியும் போவேன்.
உங்களை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணது ஜெமினி கணேசன் சார்னு சொல்கிறாங்க.
இப்போ சென்னையில் வந்து ஃபஸ்ட்டு டே ப்ரோக்ராமில் வந்து ஜெமினி சார் வந்திருந்தார். என்னை கூப்பிட்டு வாமா அப்படின்னாரு. நீ நல்லா இருக்க, நல்லா ஆடுற, நீ ஃப்யூச்சரில் வந்து நல்லா வருவ, பெரிய நடிகையாக வருவ. அந்த அவர் வாய் முகூர்த்தமாக என்னமோ தெரியல, அவர் கூடயே நடிக்கிற வாய்ப்பு வந்தது.
நிறைய இருக்குது சிவாஜி ஐயா கிட்ட. நீங்கள் என்ன குறிப்பிட்ட ஒரு விஷயம் அவர்கிட்ட நீங்கள் பார்த்து வியந்ததோ?
ஒரு ஷூட்டிங் செட்டுக்கு வந்தாச்சுன்னா மற்றவங்க எப்படி நடிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, எது பண்ணுறாங்க, அதுக்கு நம்ம என்ன ரியாக்ட் பண்ணணும், இது எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன்.
நீங்கள் என்ன ஸ்பெசிஃபிக்காக என்னம்மா மக்கள் திலகத்திலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதோ இல்லை இப்படி இருக்கணுன்றதோ?
ஒரு கையில் வணக்கம்மா அப்படின்னாங்கன்னா நீ ரெண்டு கையை எடுத்து கும்பிடணும். அப்போ தான் அவங்க நம்மளை பார்த்து கும்பிடுவாங்க. அதை எப்பவும் ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
ஜெமினி சாரோட பிகினிங் படத்துல இருந்து பண்ணுறீங்க, அவருடைய பழக்க வழக்கங்கள் எப்படிம்மா? இது புது தகவல்மா, இது வரைக்கும் அந்த கோணத்தில் ஜெமினி சார் தெரியும்.
இல்லை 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 நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அவரை பற்றி.
ஆஹா.
ஆமாம், சாவித்ரி அம்மா வந்து சொன்னாங்க.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
உங்களை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணது ஜெமினி கணேசன் சார்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் நல்லா வருவீங்க அப்படின்னு. அது ஞாபகம் இருக்கா எப்போ ஜெமினி சார்?
நல்லா ஞாபகம் இருக்குது.
ஆஹா.
ஏன்னா பழனியில் ஆரம்பித்த பயணம், பழனியிலேருந்து ஆரம்பித்து முருகன்கிட்டேருந்து தான் ஆரம்பித்தது.
ஓஹோ. ஆஹா. ஓஹோ.
நாடகங்கள், ட்ராமா அப்படி இப்படின்னு ஆரம்பித்து டெலிவிஷன் ஷோ வந்து பிற்காலத்தில் வரப்போகுது, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்டேஜுக்குள்ளே வந்து டான்ஸ் ஆட வச்சு ரெண்டு டான்ஸ் முடிஞ்சோன்னா கர்ட்டனை விளக்கிடுவாங்க.
ஓஹோ. ஓஹோ. ஆஹா.
அப்போ நாங்கள் அங்கே நின்று டான்ஸ் ஆடுவோம்.
ஆஹா.
அப்போ டெலிவிஷன் வரப்போகிறத பற்றி ஆமாம் வராத நேரம் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னே, ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்த கதை இல்லையா?
வராத நேரம் அது. ஓஹோ. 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 வந்தால் எப்படி இருக்குன்ற கான்செப்ட்.
ஆமாம், அந்த கான்செப்டை வந்து பழனி, பழனிக்கு அப்புறம் மதுரை, திருச்சி, திண்டுக்கல்,
ஆஹா. ஓஹோ.
அப்படி பல ஊர்களில் முடித்து லாஸ்ட்டில் வந்து சென்னைக்கு வந்தோம்.
ஓஹோ.
இப்போ சென்னையில் வந்து ஃபஸ்ட்டு டே ப்ரோக்ராமில் வந்து ஜெமினி சார் வந்திருந்தார் தலைமை தாங்கிறதுக்காக.
ஆ. ஓஹோ.
அவரெல்லாம் பார்த்து முடிஞ்சதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு வாமா அப்படின்னாரு.
ஆஹா.
நீ நல்லா இருக்க, நல்லா ஆடுற, நீ ஃப்யூச்சரில் வந்து நல்லா வருவ, பெரிய நடிகையாக வருவ அப்படின்னு சொன்னார்.
ஆஹா. ஓஹோ. ஓஹோ.
அந்த அவர் வாய் முகூர்த்தமோ என்னமோ தெரியல, அவர் கூடயே நடிக்கிற வாய்ப்பு வந்தது.
ஆஹா. அப்போ நீங்கள் இப்போ நடிச்சப்ப அவர்கிட்ட அதை பரிமாறிக்கிட்டீங்களா? இப்படி நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்றது அவர்கிட்ட பேசுனீங்களா?
இல்லை, அவரை பார்த்து அதெல்லாம் பேசுகிற அளவுக்கு எனக்கு புத்தியும் கிடையாது, அறிவும் கிடையாது.
இல்ல. ஓஹோ! அதுதான். கற்பகம் வந்து ஃபர்ஸ்ட்டு ப பிக்சர்.
ஃபஸ்ட்டு படம் கேஎஸ்ஜி சார்.
கேஎஸ்ஜி. ஸோ அவரு உங்க லைஃப்ல எப்படிம்மா? கேஎஸ்ஜின்றவர பத்தி நீங்க சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? ஏன்னா ஆரம்பிச்சவர் அவர் தான் உங்களுக்கு.
ஆமாம்
அண்ட் நூறாவது படமும் அவரு. இருநூறாவது படமும் அவர். முந்நூறாவது படம் இது ஒரு பெரிய சாதனை. இது எ இது கிட்டத்தட்ட இன் வேர்ல்டு இதில இல்லம்மா அந்த மாதிரி.
ஆமாம், எனக்கு எனக்கு குரு கு எனக்கு குருன்னு சொல்லலாம்.
அவர் தான்.
ஆமாம், ஏன்னா அந்த இந்த கலைக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு குருவாக இருந்தது அவர், பாலமுருகன் சார், இந்த மாதிரி உள்ளவங்க தான் எல்லாரும்.
ஆஹா. ஆஹா. ஆ. ஆ. இவங்க தான். ஓஹோஹோ! இப்ப நீங்க இப்போ பெரிய ஆச்சரியமா ஃபர்ஸ்ட் படத்திலேயே உங்கள சு நீங்க புதுமுகம்.
ஆமாம்
ஆனா உங்கள சுத்தி எல்லாமே வெட்டரன் ஆர்டிஸ்ட். ஒரு பக்கம் ரங்காராவ் சாரு, ஒரு பக்கம் Gemini sir, M R Radha அண்ணன், சாவித்திரி அம்மா, வி கே ராமசாமி ஐயா.
ஆமாம், எல்லாம் பெரிய பெரிய நடிகர்கள். Gemini sir, எம்ஆர் ராதாண்ணன்,
ஸோ இவ்வளோ பேர் இருந்திருக்காங்க. ஆனா மனோரமா அம்மா.
மனோரமா, முத்துராமன்,
பட் நீங்க வந்து ரொம்ப படம் பார்க்கும்போது அது எதுவுமே தெரியல. அதாவது எல்லாரோட சேர்ந்து நடிச்சதுல நீங்களும் ஒரு தனித்துவமா இருந்தீங்க. அது எப்படி அது அந்த ஃபர்ஸ்ட் படத்திலேயே எப்படி அது?
அது மற்றவங்க என் கூட நடித்தவங்களுடைய கோஆப்ரேஷன் தான் சொல்லணும். ஏன்னா எல்லாருமே என்னை வந்து ஒரு குழந்தையா பார்த்துக்கிட்டாங்க, ஒரு சகோதரியை பார்த்துட்டாங்க.
ஓஹோ!
அந்த மாதிரி எல்லாரும் ஒரு குடும்பமாக நெ நெருங்கி வந்து நின்னதுனால எனக்கு அந்த அளவுக்கு நடிக்க முடிஞ்சது.
ஓஹோ! ஆஹா.
அவங்க எல்லாரும் கொடுத்த ஆதரவு
ஓஹோஹோ! சாவித்திரி அம்மா எதுவும் உங்களுக்கு டிப்ஸ் குடுத்துருக்காங்களாம்மா?
எல்லாருமே. ஆமாம், சாவித்திரி அம்மா வந்து சொன்னாங்க, நீ தலை சீவும்போது காதை கவர் பண்ணி சீவிக்க ரொம்ப அழகாக இருக்கும்.
ஓஹோ!
அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அதை தான் கடைப்பிடிக்கிறேன்.
ஓஹோ! ஓஹோ! நீங்க அவங்க படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களாம்மா ஆரம்ப காலகட்டங்கள் சாவித்திரி?
ஆரம்ப காலத்தில் அதுக்கப்புறம் நடிக்க வந்ததுக்கப்புறம் பாசமலர்லாம் நிறைய தடவை பார்த்துருக்கேன்.
ஆஹா. ஆ.
அவங்கள மாதிரி ஒரு நடிகை உண்டான்னு சொல்லலாம்.
ஆமா, ஆமா.
அவங்க பப்பியம்மா, சரோஜாதேவி அம்மா, பானுமதி அம்மா, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப ஒரு வகையான நடிப்பு இருக்குல்ல, அதையெல்லாம் ரசித்து ரசித்து நிறைய படங்கள் பார்ப்பேன்.
ஆஹா. ஓஹோ! ஓஹோ! அரே ஆமா. ஓஹோ! இப்போ எல்லாருமா படிப்படியா முன்னேறி இருக்காங்க. என்னுடைய ச சின்ன அறிவுக்கு எட்டுன வரைக்கும் பத்மினி அம்மா நடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா வந்தாங்க. அப்புறம் சாவித்திரி அம்மா அப்படி வந்தாங்க. சரோஜாதேவி அம்மாவும் அப்படி தான் வந்தாங்க. ஆனா ஃபர்ஸ்ட்டு பிக்சர்லேயே இப்படி சிவாஜி சார் பராசக்தியில ஒரு ஸ்டாரான மாதிரி, கற்பகம் வந்த உடனே நீங்க வந்து ஒரு ஃபர்ஸ்ட்டு பிக்சரே ஸ்டார் ஆயிட்டீங்க. அதுலேருந்து வரிசையா கற்பகம், இதய கமலம், நெஞ்சிருக்கும் வரை, ஊட்டி வரை உறவு, சர்வர் சுந்தரம், இருமலர்கள், வரிசையா இதய கமலம் வரிசையா போய்கிட்டே இருந்தது. இந்த கிராஃப் போச்சு பார்த்தீங்களா? அப்போ என்ன உங்க மனநிலை என்ன? நடிக்கணும்னு வந்த நீங்க வந்து லைம்லைட் பிகினிங்கே ஓப்பன் ஆயிடுச்சு அது.
ஓப்பன் ஆகிடுச்சு. எதையுமே யோசிக்கிறதுக்கும் நேரம் கிடையாது.
ஆ.
காலையில் ஒரு ஒரு நாளைக்கு எப்படி ஒரு அஞ்சு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுவேன்.
ஓஹோ!
ராத்திரி மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு வந்து படுப்பேன். மறுபடியும் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்துச்சு ஈரத்தை குளிச்சுட்டு ஈரத்தலையோடு போய் அதே ராத்திரி குளித்தா அந்த ஈரம் இருக்கும், அதே தலையோடு அப்படியே போய் குளிச்சுட்டு மறுபடியும் போவேன்.
ஆ. ஆஹா. ஆ.
அந்த மாதிரி இருந்தனால வேறு எதுவும் யோசிக்கிறதுக்கோ இதுக்கோ நேரம் இல்லை.
ஆ.
யார் என்ன சொல்கிறாங்க, என்ன அவங்க சொல்கிறத கரெக்டாக நம்ம பண்ணணும், அவங்கக்கிட்ட திட்டு வாங்காமல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பயம்.
ஆஹா. ஆஹா.
அப்படி தான் அந்த கற்பகத்தில் நடிக்கும்போது எனக்கு நாடகத்தில் நடிக்க வேண்டிய அப்பா வந்து நாடக கம்பெனி வச்சுருந்தார்.
ஓஹோ!
அப்பா அதுக்கு சாயங்காலம் போகணும், அஞ்சு மணிக்கு போகணுங்க அப்படின்னு போய் டைரக்டர் கேட்டேன், உனக்கு சினிமா வேணுமா ட்ராமா வேணுமா?
ஆ. ஆஹா.
அப்படின்னு கேட்டார். அன்றைக்கி இப்போ அனுப்பு டைரக்டர் கேஎஸ்ஜி சார் கேட்டார்.
கேட்டது யாரும்மா? டைரக்டர் கேஎஸ்ஜி ஐயா. ஆ.
அப்போது இப்படியே முழிச்சுன்னேன், போ போ அதெல்லாம் போக முடியாது அப்படின்ட்டாரு.
ஆ. ஆஹா.
அன்றைக்கி சரியாக நாடகம் நடக்கலை.
ஓஹோ!
அதுலேருந்து நான் முடிவு பண்ணேன், எங்கே ஷூட்டிங் இருந்தாலும் இனிமேல் நமக்கு ஷூட்டிங் தான் முக்கியம்.
ஷூட்டிங் தான். ஆஹா.
எந்த ஃபங்க்ஷனுக்குமோ எங்கேயுமே போகிறதில்ல, ஷூட்டிங்னா முதல்ல அந்த வேலையை முடிச்சுட்டு தான், இல்லைன்னா வேறு எதுக்குமே.
ஆஹா.
இன்றைக்கி வரைக்கும் அதுதான் கடைப்பிடிச்சிட்ருக்கேன்.
ஓ! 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 இப்போ இந்த தொடர் வெற்றி இருந்துக்கிட்டே இருக்கும்போது, முதல் படம் வந்து சிவாஜி ஐயாவோட நீங்க நடிச்சது செல்வமாம்மா? இல்ல என்ன படம்?
கை கொடுத்த தெய்வம்.
ஓ!
அவருக்கு பேரா நடிக்கல, அதில் ஒரு தங்கச்சி மாதிரி கேரக்டர்.
ஆ. கை கொடுத்த தெய்வம்.
ஆமாம், எஸ்எஸ்ஆர் பேர்.
அதில எஸ்எஸ்ஆர் பேரு. ஆமா. அது கேஎஸ்ஜி ஐயாவோட படம்.
ஆமாம், அவருடைய படம் தான்.
அதுக்கு நேஷனல் அவார்டு கூட வந்ததும்மா அந்த படத்துக்கு.
ஏஎல்எஸ் ப்ரொடக்ஷன் படம் அது.
ஐஎல்எஸ் புரொடக்ஷன். நேஷனல் அவார்டு கூட வந்தது.
ஆமாம் ஆமாம்,
அப்ப பேரா நடிச்ச படம் வந்து செல்வம்.
செல்வம், அது வி கே ராமசாமி அவர்கள் படம்.
ஆஹாஹா. ஓஹோ! இப்போ அதுக்கப்புறம் தான் நெஞ்சிருக்கும் வரை பண்ணீங்களா?
ஆமாம், அதுக்கப்புறம் நெஞ்சிருக்கும் ஊட்டி வரை உறவு, நெஞ்சிருக்கும் வரை, அப்புறம் அந்த பக்கம் ஏபிஎன் சார் படம்.
ஊட்டி வரை உறவு பண்ணிட்டீங்க. ஆஹாஹா. ஆமா. இப்போ அந்த பிகினிங் ஸ்டேஜ் சிவாஜி சார் நடிக்கும்போது, அதுக்கப்புறம் தொடர்ந்து நடிச்சது நீங்க தான். அதிகமான படங்கள் பத்மினி அம்மாவுக்கு அப்புறம் அதிகமான படங்கள் சிவாஜி ஐயாவோட நீங்க தான் பண்ணீங்க. ஆரம்ப காலகட்டங்கள் பண்ணும்போது, உங்களுடைய அவரோட நீங்க சேர்ந்து பயணிக்கும்போது, குறிப்பிட்ட இந்த விஷயம் நான் அவர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா நிறைய இருக்கு சிவாஜி ஐயா கிட்ட. நீங்க என்ன குறிப்பிட்ட ஒரு விஷயம் அவர்கிட்ட நீங்க பார்த்து வியந்ததோ, இல்ல நான் இதை அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டேன்னதோ என்ன விஷயமா சிவாஜி ஐயா கிட்ட?
நிறைய சொல்லலாம். ஏன்னா ஒரு ஷூட்டிங் செட்டுக்கு வந்தாச்சுன்னா மற்றவங்க எப்படி நடிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, எது பண்ணுறாங்க, அதுக்கு நம்ம என்ன ரியாக்ட் பண்ணணும், இது எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன்.
ஆ. ஆ. ஓஹோ!
செட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, இங்கே இருக்கணும் சொல்லுவார்.
போகக்கூடாது. ஆமா, ஆமா. ஆஹா.
அதே மாதிரி ஏழு மணிக்கு வரேன்னா அரை முக்காலுக்கு வந்துடுவார்.
ஆஹா.
இன்றைக்கி கூட நான் கடைப்பிடிக்கிறது அதை தான்.
ஆஹா.
ஏன்னா ஒரு பத்து மணிக்கு இப்போ நீங்கள் வரேன்னு சொன்னீங்க, நான் ஒம்பது மணிக்கே ரெடியாகி உட்காந்துட்டேன்.
ஆமா. ரெடியா உட்காந்துருக்கீங்க. அந்த ஸ்கூல் ஓல்டு ஸ்கூல் அது.
அந்த ஸ்கூல் தான்.
ஸோ இதில் நீங்கள் வரிசையாக பண்ணிக்கிட்டு இருந்தப்பம்மா, இப்போது சோஷியலாக வந்து ஊட்டி வரை உறவு இந்த மாதிரி படங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. அப்போது ஏபிஎன் ஐயாவோட படங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க.
ஆமாம்,
சரஸ்வதி சபதம், திருமால் பெருமை, கந்தன் கருணை.
கந்தன் கருணை.
அப்போது அந்த தமிழ் எப்படி அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்க? Because நீங்கள் ஒரு லாங்குவேஜ்லேருந்து வந்தீங்க. இந்த லாங்குவேஜ் நார்மல் பேசுகிறதுக்கும் இது எப்படி நீங்கள் படித்து எழு படிப்பீங்களா, இல்லை ஒரு தடவை கேட்பீங்களா? இது எப்படி உங்களோட ப்ராக்டிஸ் எப்படி?
அந்த புராண படத்துக்கெல்லாம் வந்து ஏபிஎன் சார் அவர் படத்துக்கு வந்து வரும்போது எல்லோரும் ஏழு, அப்போல்லாம் முக்கால்வாசி ஏழு மணிக்கு அழைச்சிட்டு தான்.
ஆஹா.
அப்போ அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கே வித் மேக்கப் வந்துடுவோம் எல்லோரும்.
ஆஹா.
அப்புறம் அவர் டைரக்டர் வந்து சேர் போட்டு சென்டரில் உட்காந்துக்கிட்டு எல்லா ஆர்டிஸ்டையும் சுற்றி உட்கார வைப்பார்.
ஆஹா. ஓ!
Sivaji sir, Gemini சார், பத்மினி அம்மா, சாவித்திரி அம்மா, மனோரமா, நாகேஷ், இப்படி எல்லாருமே வட்டமாக உட்காந்துக்கிட்டு சிவகுமார் அவங்கவுங்க டைலாக்கை நீங்கள் இப்படி சொல்லுங்கள், நீங்கள் இப்படி சொல்லுங்கள், நாகேஷ்ட இப்படி சொல்லுங்கள், சிவாஜி சார் டைலாக்கு எல்லாருக்குமே சொல்லி கொடுத்து அப்புறம் நாங்கள் ஒரு ரெண்டு தடவை அந்த ரிஹர்சல் பார்த்துப்போம்.
குரூப்பா? ஓஹோ! ஆ. ஆ. ஆஹா. ஆ. ஆஹா.
அதுக்கப்புறம் அந்த மாடுலேஷனோட செட்டில் போய் எடுத்துருவாங்க.
ஓ! ஸோ செ ஷாட்டுக்கு முன்னாடி குரூப் டிஸ்கஷன் மாதிரி.
ஷார்ட்டுக்கு முன்னாடி. ஆமாம், அந்த சீன் படிப்பாங்க இல்லையா, அந்த படிச்சுட்டு ஒரு தடவை நாங்களே எல்லாம் சொல்லி பார்த்துட்டு அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைக்காமல் பேசுவோம் வீரமாக.
ஆஹா. ஆச்சா. ஆமா. ஆஹா. ஓஹோ! ஓஹோ! ஓஹோ!
அவர் அப்படி பேசினா நம்ம இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கூட அழுத்தமாக நல்லா பேசுவோம்.
ஆஹா. ஓஹோ!
அப்படி போட்டி போட்டுட்டு நடிப்போம்.
ஓ! அது சரஸ்வதி சபதத்து ஹைலைட்மா. ஏன்னா பிகினிங்ல தாய் தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மான்னு இப்படி வந்துட்டு, அதுக்கப்புறம் அந்த நிலைமை மாறின உடனே, நீங்க வந்து அவர்கிட்ட ஒரு போட்டி போட்டு நிப்பீங்க சிவாஜி சார்கிட்ட.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படி அந்த தைரியமா பண்ணீங்க? அந்த அவ் அவ் அவ்வளோ பெரிய பெர்ஃபார்மர் முன்னாடி சேலஞ்சிங்கா இருக்கும். நீங்க பேசுறதெல்லாம் அவரே எதிர்த்து கேள்வி.
இல்லை, அதெல்லாம் டைரக்டரும் கூட நடித்தவங்க தான் காரணம். ஏன்னா அவங்க வந்து சாதாரணமாக நீ சொல்லுமா, தைரியமாக சொல்லுமா அப்படிம்பாங்க, அவ்வளோதான்.
சிவாஜி சார் என்கரேஜ் பண்ணுவார் அதுக்கு.
எல்லாரும் டைரக்டரும் சரி, எனக்கு கிடச்ச டைரக்டருங்க அந்த மாதிரி அந்த காலத்தில்.
ஆஹா. ஆமா, ஆமா. இப்ப எப்படி அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்களாம்மா?
ஒரு பக்கம் ஸ்ரீதர்,
ஒரு ஒரு ஏன்னா ஒரு வெரைட்டி ஆஃப் டைரக்டர்ஸ்.
ஆமாம்,
நீங்க வந்து அப்ப பார்த்தீங்கன்னாம்மா கேஎஸ்ஜி உங்களுடைய குரு.
அவருக்கு ஒரு ட்ரெண்ட் இருக்கும், ஏபிஎன் சாருக்கு ஒரு ட்ரெண்டு, திருலோச்சந்திர சாருக்கு ஒரு ட்ரெண்டு, மாதவன் சாருக்கு வேறு ட்ரெண்டு, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒன்று.
ஆமா. திருலோகச்சந்தர் சார். ஆமா. ஆமா.
இப்போ தேவர் ஃபிலிம்ஸ்னால் அது வேறு ட்ரெண்டாக இருக்கும் கொஞ்சம்.
ஆமா. ஆமா. கொஞ்சம் அழுத்தி சொல்லணும்லம்மா கே கே தேவர் ஃபிலிம்ஸ்ல டயலாக்கோ எதுவோ ஒரு முறைக்கு அப்பா சொல்லுவார் அத. ஒரு ரெண்டு முறை சொல்லணும்.
ஆமாம், ஒரு தடவைக்கு நீ போறியாடா போறியாடா அப்படின்னு சொல்லி ரெண்டு தடவை ரிப்பீட் பண்ணி சொல்லி
ஆமா. ரிப்பீட் பண்ணி ஏன்னா அது வந்து போய் மாஸ் ரீச் ஆகணுன்றதுக்கு.
ரீச் ஆகணும்னு. ஆமாம், கரெக்ட்.
ஆமா, ஆமா. ஸோ தே தேவர் ஃபிலிம்ஸ் நீங்க வந்து மேரேஜுக்கு அப்புறம் ந ந நடுவுல குழந்தை பொறந்ததுக்கு அப்புறம்.
இல்லை, முதல்ல நடிச்சிருக்காங்க. கன்னித்தாய், தொழிலாளி,
ஓஹோ! ஆ.
சின்ன மக்கள் திலகத்தோட பண்ணது தொழிலாளி தான் ஃபஸ்ட்டு படம்.
தொழிலாளி. ஃபர்ஸ்ட் படம். ஆஹா.
ஃபஸ்ட்டு படம்.
இப்ப அவர்கிட்ட என்னம்மா குறிப்பிட்ட, ஏன்னா அவரு நீங்க வ- இருக்கிற நேரத்திலேயே பெரிய செல்வாக்கில் இருக்கிறவர் மக்கள் திலகம் அந்த நேரத்துல. நீங்க என்ன ஸ்பெசிஃபிக் என்னம்மா மக்கள் திலகத்திட்டிருந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டதோ இல்லை இப்படி இருக்கணுன்றதோ?
எனக்கு வருஷம்லாம் ஞாபகம் இல்லை, ஏன்னா இப்போது வந்து அது ஐம்பத்தஞ்சு அறுபது வருஷம் ஆகிருக்கும்.
ம். ஓ!
அதனால் அவர் ஸ்டேஜில் நல்லவன் வாழ்வான்னு சொல்லி ஒரு ட்ராமா வந்து தூத்துக்குடியில் நடந்துகிட்டு இருந்தது.
ஆஹா. ஆ.
அப்போ அந்த எக்ஸிபிஷன் ப்ரோக்ராமுக்கு நான் போயிருந்தேன்.
ஆஹா.
அது எங்கே சீக்கிரமாக எங்கே ப்ரோக்ராம் எல்லாம் முடிஞ்சோடனே இவர் நாடகம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்பது மணிக்கு அங்கே போய் உட்காந்து அதை பார்த்துட்டு இருந்தோம்.
ஓஹோ!
அப்படி தான் நான் அவர் முதல்ல பார்த்தது, ஸ்டேஜில் தான் பார்த்துருக்கேன்.
ஆஹாஹா.
ஆனால் கிட்டெல்லாம் போகல, ஏன்னா அவரை சுற்றி நல்ல க்ரௌட் இருக்கும் இல்லையா, அவங்க தான் முதல்ல பார்த்தேன்.
ஸ்டேஜ். ஆமா, ஆமா.
அப்புறம் நான் பார்த்தது தொழிலாளி படத்துக்காக பார்த்தேன், தேவர் ஃபிலிம்ஸு.
ஓ! அது தேவர் ஃபிலிம்ஸ் தானே. ஆஹா. முதல் படம் அதுதான் தொழிலாளி தான் நீங்க பண்றீங்க.
ஆமாம், தொழிலாளி.
ஓஹோஹோ!
அப்புறம் கன்னித்தாய் நினைக்கிறேன்.
கன்னித்தாய். ஆஹா. இப்போ அவர்கிட்ட இருந்து நீங்க பார்த்த ஒரு குறிப்பிட்ட அம்சம் இது அவர்கிட்ட கத்துக்கணும். இப்போ எப்படி சிவாஜி சார்கிட்ட அந்த டைமிங்கு அந்த பிரின்சிபல் தான் சொல்றீங்க, அதே மாதிரி மக்கள் திலகத்துக்கிட்ட என்னம்மா ஒரு ஸ்பெசிஃபிக்கான விஷயம்?
அவர்கிட்ட கற்றுக்கிட்டது வந்து யாராவது வந்து ஒரு கையில் வணக்கம்மா அப்படின்னாங்கன்னா நீ ரெண்டு கையை எடுத்து கும்பிடணும்.
ஓஹோ!
ஆ நம்ம அப்போ அப்போ தான் அவங்க நம்மளை பார்த்து கும்பிடுவாங்க.
ஆஹா.
அதை எப்பவும் ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
ஓஹோ.
எடுத்துகிட்டு இப்படி பண்ணிட்டு போகக்கூடாது அப்படின்னு. பொம்பளைங்கன்னா ரொம்ப ஆஹான்னு சத்தம் போட்டு சிரித்து இது பண்ணதெல்லாம் கூடாது.
ஆஹா.
ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் பொம்பளை சிரித்தா போச்சு, புகழை விரிச்சா போச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக நல்ல பேர் வாங்குறதுக்கு நல்லபடியாக நடந்துக்கணும்.
ஓஹோ.
யாரும் நம்மளை பார்த்தா ரெண்டு கையெடுத்து கும்பிடணும், மரியாதை கொடுக்கணும்.
ஆஹா. ஓஹோ.
அது நம்ம நம்ம மரியாதையாக நடந்துக்கிட்டால் தான் அவங்க மரியாதை கொடுப்பாங்க.
ஓஹோ.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அவரோட நான் வந்து ஃபஸ்ட்டு பேரா பணம் படைத்தவன் நடித்தேன்.
ஓஹோ. ஓஹோ. தொழிலாளிகள் இது ஃபஸ்ட்டு படம் இல்லைம்மா?
தொழிலாளி, அதுக்கப்புறம் பணம் படைத்தவன் R R pictures Ramanna sir director director அவர் தான்.
பணம் படைத்தவன். ஆஹா. ஓஹோ. ஓஹோஹோ.
அதுக்கு வந்து கல்கட்டா போய் ஃப்ளைட்டில் போயிட்டுருந்தோம்.
ஆஹா.
அப்போ வரைய நிறைய ஒர்க் பண்ணிவிட்டு ரொம்ப டயர்டாக உட்காந்துருந்தேன். அப்போ வந்து அவர் ஜானகி அம்மாட்ட சொல்லிவிட்டு போய் கேளு அவளுக்கு என்ன வேணும்னு.
ம்.
ஏன் டல்லாக இருக்க, உடம்பு சரியில்லையா?
ஆஹா.
இல்லை கொஞ்சம் தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். உடனே அந்த அம்மா மருந்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்னாங்க.
ஓஹோ. ஓஹோ.
அதுக்கப்புறம் வந்து க கல்கட்டா போனதுக்கப்புறம் அங்கே ஷூட்டிங் நடந்தது.
ஆஹா.
அப்புறம் ஒரு நாள் வந்து தமிழ் சங்கத்தில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க.
ஓஹோ.
அதுக்கு வந்து அவரும் வந்திருந்தார், நிறைய நடித்தவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க.
ஆஹா.
அப்போ வந்து சொன்னார், இந்த பொண்ணு வந்து விஜயா, kr vijaya, புது பொண்ணு, கற்பகம் படத்தில் நடிச்சிருக்கா, நல்லா பண்ணியிருக்கா, ஃப்யூச்சரில் வந்து அவள் ரொம்ப நல்லா வருவா அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல இன்ட்ரொடக்ஷன் பண்ணார்.
ஆஹா. ஆஹா. ம்ஹும்.
அது வந்து என்னால் மறக்கவே முடியாது.
ஓஹோஹோ. ஓஹோஹோ. உங்களோட கோஸ்டார்ஸில் வந்து நீங்கள் வந்து சிவாஜி சார், அதுக்கப்புறம் எம்ஜிஆர், அதுக்கப்புறம் ஜெமினி சாரோட பிகினிங் படத்துல இருந்து பண்ணுறீங்க. அவருடைய பழக்க வழக்கங்கள் எப்படிம்மா ஜெமினி சார் பற்றி?
அவர் வந்து ஒரு நடிகராகவே எனக்கு தோணலை. என்ன ரொம்ப சாதாரணமாக பழகுவார், ரொம்ப சிம்பிளாக இருப்பார்.
ஓஹோ. ஆஹா.
யாருக்கு என்ன இருந்தாலும் பார்த்துக்கிட்டு கவனிச்சுட்டு நடப்பார்.
ஆஹா.
எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓஹோ.
ஒரு படத்தில் பணம் வரலைன்னா கூட அடுத்த படத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி கொடுப்பாரு.
ஓஹோ.
இந்த மாதிரி தெரியாமல் வெளில தெரியாமையே பல ஹெல்ப்புகள்.
ஓஹோ. ஆ, இது வெளியே தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமாம்,
இப்போ நீங்கள் சொல்கிற தகவல் வந்து ஜெமினி சார் அப்படி இருப்பாருன்றது தெரியாது.
இல்லை நான் ஆமாம் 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 நிறைய ப பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு.
ஆஹா.
எத்தனை படத்துக்கு பணம் கொடுக்கலன்னா கூட அதை அட்ஜஸ்ட் பண்ணி அவர் பண்ணியிருக்காரு.
ஓ.
அந்த மாதிரி ஒரு தங்கமான கேரக்டர்.
ஆ, இது புது தகவல்மா. இது வரைக்கும் அந்த கோணத்தில் ஜெமினி சார் தெரியாது.
இல்லை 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 நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அவரை பற்றி.
ஆஹா. ஆஹா.
முக்தா ஃபிலிம்ஸு அங்கே இங்கே நிறைய பண்ணியிருக்காரு.
நிறைய பண்ணியிருக்காரு. ம்.
ஆமாம், அவரை ஒரு தடவை போட்டு படம் எடுத்துட்டாங்கன்னா கண்டினியூஸ் எடுத்துகிட்டா இருப்பாங்க.
ஆமாம்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.